ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தொப்பென நனைந்த தூரிகை ஒரு நடைப்பிணமாக வீட்டிற்குள் ஏறி வருவதை கண்ட அம்மா, தூரிகை என்னம்மாச்சு, என்ன இது மழையில இப்படி நனைஞ்சிட்டு வர? மழைனா எங்கேயாவது ஒதுங்க வேண்டியது தானே, இப்படியா நனைஞ்சிட்டு வருவாங்க? கல்யாண பொண்ணு காய்ச்சல் கீச்சல் வந்துடுச்சுன்னா அப்புறம் மணமேடையில மூக்க சிந்திக்கிட்டு இருமிக்கிட்டு ஒரு நோயாளி மாதிரி தான் உட்கார்ந்துருக்கணும். உன்னுடைய அழகும் காணாம போயிடும். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா. ஏய் என்னடி என்னாச்சு, திடீர்னு இப்படியெல்லாம் பேசுற? அம்மா அந்த கிருஷ்ணா நல்லவன் இல்லம்மா. என்னடி சொல்ற? ஆமாம்மா, அவனை நான் தப்பான இடத்துல தப்பா பார்த்தேம்மா. சத்தமா பேசாதடி, வீட்டுல உறவுக்காரங்க எல்லாம் இருக்காங்க. நீ முதல்ல என் ரூமுக்கு வா. அவள் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு தன் அறைக்கு வந்த அம்மா டவலை எடுத்து முதலில் அவள் தலையை துவட்டி விட்டார். சுடிதார மாத்திக்க, நான் போய் உனக்கு வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா அங்கிருந்து நகர அவர் கையை பிடித்தவள், அம்மா நான் சொன்னதுக்கு பதில் சொல்லாம நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க. பதில் தானே, வந்து சொல்றேன் இரு. அவர் அவளது அறைக்கு வந்து ஒரு உடையை எடுத்து கொண்டு வரும்போதும் நனைந்த உடைகளோடு அவள் அப்படியே நிற்கிறாள். ஏய் இன்னுமா ட்ரெஸ்ஸ மாத்தல? மாத்துடி. அம்மாவின் வார்த்தைகளில் கோபம். தவறு செய்தது அவன். அம்மா தன்னிடம் ஏன் கோபம் கொள்கிறார்? அம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு ஏன் மேல கோவப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க? என்னடி விளையாடுறியா? பத்திரிகை அடிச்சு ஊரையே கூட்டியாச்சு. நம்ம நெருங்கின சொந்தங்க எல்லாம் ஹோட்டல்லையும் வீட்லயும் வந்து தங்கி இருக்காங்க. அதுக்காக தப்பான ஒருத்தனை கட்டிக்க சொல்றீங்களா? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னால சந்தோஷமா வாழ முடியுமா? காலத்துக்கு கண்ணீர் சிந்திட்டு தான் இருக்கணும். இல்ல கல்யாணம் முடிஞ்ச 2-3 மாசத்துலயே டிவோர்ஸ் வாங்கிட்டு நான் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கணும். அவனுக்கு எய்ட்ஸ் கூட இருக்கும் போல இருக்குமா? அதெல்லாம் எதுவும் இல்ல, அதையெல்லாம் செக் பண்ணியாச்சு. என்னம்மா சொல்றீங்க? உங்க அப்பாவை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? அவர் என்னென்ன டெஸ்ட் எல்லாம் எடுக்கணுமோ அதையெல்லாம் கிருஷ்ணாவுக்கு தெரியாம எடுத்துட்டாரு. பிளட் டொனேஷன் சொல்லி இப்பதான் 2 நாள் முன்னாடி அவரை ஹாஸ்பிட்டல் வரவழைச்சு ரத்தத்தை எடுத்து எல்லா டெஸ்டையும் பண்ணிட்டாரு. அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ரொம்ப ஆரோக்கியமா இருக்காரு. போதுமா? ஏன் எதுக்காக இப்படி பிளட் டெஸ்ட் எல்லாம் அப்பா பண்ணாரு? வாலிப வயசுல உங்க அப்பா பண்ணாத தப்பே இல்ல. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்க அப்பாவை கட்டிக்கிட்டேன். எனக்கு கூட உங்க அப்பாவை முதல்ல பிடிக்கவே இல்ல. இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி வீட்டுல எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணியும் யாரும் கேட்கல. உங்க பாட்டி இருக்காங்களே, அவங்களுக்கு அவங்க அண்ணனும் அண்ணன் குடும்பமும் தான் பெருசு. தன்னுடைய அண்ணன் பையன் வாழ்க்கை வீணா போக கூடாதுன்னு என்னை கட்டாயப்படுத்தி உங்க அப்பாவுக்கு கட்டி வச்சாங்க. வேண்டா வெறுப்பாதான் கழுத்தை நீட்டினேன். ஆனா தாலி கட்டின அன்னைக்கே தன்னை பத்தி முழுசா உங்க அப்பா என்கிட்ட சொல்லிட்டாரு. திருந்தணும்னு ஆசையா இருக்கு, கொஞ்ச நாள் டைம் கொடுன்னு சொல்லி கேட்டாரு. அது வரைக்கும் அவர் என்ன தொடவே இல்லை.
அப்புறம் மெதுவா அவரை மாத்திக்கிட்டாரு. என்ன தொட்டதுக்கு அப்புறமா வேற எந்த பொண்ணையும் அவர் கனவுல கூட இன்னைக்கு வரைக்கும் தொட்டதில்ல. அவர் குணம் அப்படி இருந்ததாலதான் வாலிப வயசுல பசங்க அப்படி இப்படி இருக்கதான் செய்வாங்க, அதையெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. கல்யாணம் ஆயிட்டா எல்லாம் சரியா போகும், ஆனா எந்த நோயும் இல்லாதவரா இருக்கணும், அவ்வளவு மட்டும்தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிதான் பிளட் டெஸ்ட் எடுத்தாரு உங்க அப்பா. அம்மா, உங்க காலம் வேற, எங்க காலம் வேற. என்னால அந்த கிருஷ்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு திருத்த எல்லாம் முடியாது. அவன் அவன் இஷ்டத்துக்கு பெத்து போட்டுட்டு எப்படி எப்படியோ வளர்த்து விடுவானா, அவனை எல்லாம் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு திருத்தணுமா? இது எந்த ஒரு நியாயமா? என்னால அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட எல்லாம் முடியாது. நான் அப்பா கிட்ட போய் விஷயத்த சொல்றேன், அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னு பாக்கலாம். அவள் அங்கிருந்து நகர அவள் கையை பிடித்து தடுத்த அம்மா, ஏய் வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்காத, இப்ப வேண்டான்னு சொல்றத ஒரு நாள் முன்னாடி சொல்லி தொலைய வேண்டியது தானே? ஒரு நாள் முன்னாடியா? ஆமடி, இருக்கிற சொத்தை அப்படியே பாதியா பிரிச்சு உன் பேர்லயும் மாப்பிள்ளை பேர்லயும் உங்க அப்பா எழுதி வச்சுட்டாரு. என்னம்மா சொல்றீங்க? அப்பா ஏன் இப்படி அவசரப்பட்டாரு? கல்யாணம் நெருங்கிட்டே இருக்குது, செய்ய வேண்டிய எதையும் நீங்க இன்னும் செய்யலன்னு சொல்லி கிருஷ்ணாவோட அப்பா ஒரு வாரமா நச்சரிச்சுட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்ல, கிருஷ்ணாவோட தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காங்களாம். அந்த கல்யாணத்தை கூட கிருஷ்ணா தான் நடத்தி வைக்கணுமா, அதனால ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி கிருஷ்ணா அப்பா சொல்ல பேங்க்ல கிடந்த 25 லட்சத்தை அப்படியே தூக்கி உங்க அப்பா கொடுத்துட்டாரு. என்னுடைய பொண்ணு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான், அவ கண்ணீர் வடிக்க கூடாது, மாப்பிள்ளைய விட்டு எந்த கடனையும் வாங்காதீங்கன்னு சொல்லிதான் அந்த காசை உங்க அப்பா கொடுத்தாரு. என்னம்மா இது, அப்பா யார கேட்டு இப்படியெல்லாம் செஞ்சாரு? நான் ஒரு 1000 தடவை சொல்லிட்டேன்டி, மனுஷன் கேட்ட பாடில்ல. எப்படியும் இதையெல்லாம் நம்ம நம்ம பொண்ணுக்கு செய்யதான் போறோம். இப்ப செஞ்சா என்ன, அப்புறம் செஞ்சா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். மாப்பிள்ள மன நிறைவோட மணமேடையில வந்து உட்காரணும், அவருடைய குடும்பமும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருந்தா தானே நம்ம மனசு குளிரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியும் கேட்காம இதெல்லாம் பண்ணிட்டாருடி. இதெல்லாம் பண்ணது பத்தாதுன்னு தூரிகை கிட்ட இதை எதையும் சொல்ல வேண்டாம், அவ வரதட்சணையா 5 ரூபா கூட கொடுக்க கூடாதுன்னு வேதாந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கா, இது நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு அவளுக்கு இப்ப புரியாது, அவ மக கல்யாணத்துலதான் அவளுக்கு அது புரிய வரும் அப்படின்னு சொல்லி என் வாயையும் அடைச்சிட்டாரு. இப்ப வந்து நீ கல்யாணம் வேண்டான்னு சொன்னா மொத்த காசையும் சுருட்டிட்டு அவங்க போயிடுவாங்க, எழுதி கொடுத்த சொத்தையும் உடனே திருப்பி எழுதி கொடுத்துடுவாங்கன்னு நினைக்கிறியா? அது இதுன்னு சொல்லி இழுத்து அடிச்சுட்டே இருப்பாங்க. முடிஞ்சா அதையும் சேர்த்து சுருட்டிட்டு போக தான் பாப்பாங்க. இங்க பாருடி, கிருஷ்ணாவை பார்த்தா நல்லவர் மாதிரி தான் தெரியுது, திருந்திடுவாருடி. உங்களுக்கு கல்யாணம் முடிவாகி 3 வாரம் ஆச்சு. இந்த 3 வாரத்துக்கு இடையில அவர் உன்கிட்ட என்னைக்காவது தப்பா நடந்துகிட்டாரா? அவர் நல்லவர் தாண்டி, கல்யாணம் ஆனா திருந்திடுவாரு. இதையும் மீறி உங்க அப்பா கிட்ட சொல்லியே தீருவேன்னு சொல்லி நீ போய் சொல்லணும்னா சொல்லு. அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சு, உன் கழுத்துல தாலி ஏறாது, என் கழுத்துல இருக்கிற தாலி தான் இறங்கும், புரிஞ்சதா?
அம்மா எச்சரிக்க உடைந்து போன தூரிகை அம்மாவின் படுக்கையிலேயே பொத்தென்று வீழ்ந்தாள். அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. என்னதான் வாய்க்கிழிய பெண் சுதந்திரத்தை பற்றி பேசினாலும் சில சமயங்களிலேனும் பெண் அடிமைதான் என்று அவள் உணர்ந்த நொடியது. மறுநாள் அலுவலகம் வந்தவளுக்கு கிருஷ்ணாவை அப்படியே கடித்து தின்ன வேண்டும் போல் இருந்தது. பற்களை நரநரவென்று கடித்தபடியே தன் அறைக்கு வந்துவிட்டாள். பெல்லடித்து அழைக்காமலே அவளது அறைக்குள் வந்தான் யோகி. அவனது இதழ்களில் ஒரு ஏளன சிரிப்பு. அது அவள் கோபத்தை இன்னும் அதிகமாக்கியது. என்ன? கோபமாக கேட்டாள். கிருஷ்ணா மீது மட்டுமல்ல, பார்ப்பவர்கள் அனைவரின் மீதும் அவளுக்கு கோபம் கோபமாக வந்தது. ரயில் நிலையத்துல ஒரு இளைஞன் பாட்டிலால ஒரு பொண்ணை பின்னாடி அடிச்சுட்டானாம். அதுக்காக கொதிச்சு போன அந்த பொண்ணு அவனை ஜெயில தள்ள கூட துணிஞ்சாளாம். அந்த வீர மங்கை இன்னைக்கு ஒரு கோழையா நிக்கிறத பாக்கும்போது சத்தியமா எனக்கு சிரிப்பு தான் வருது. பொண்ணோட வீரமெல்லாம் வெறும் வாய் பேச்சுன்னு நீ எனக்கு புரிய வச்சுட்ட. காலையில நான் ஆபீஸுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போதே கிருஷ்ணா சார் தூரிகை கல்யாணம் நின்னு போச்சுன்னு ஆபீஸ்ல யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ரொம்ப ஆசையா எதிர்பார்த்தேன். இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் எதிர்பார்த்தேன். ஆனா முகமெல்லாம் புன்னகையா கிருஷ்ணா ஆபீஸுக்கு வந்ததை பார்த்ததும் அந்த எதிர்பார்ப்பு அப்படியே அஸ்தமிச்சு போச்சு. வீரம் பேச்சுல மட்டும் இருந்தா எந்த பலனும் இருக்காது. அது கொஞ்சமாவது செயல்லையும் காட்டுங்க மேடம். நீங்க எல்லாம் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் உங்க வீராப்பா காட்டுவீங்க. உங்களுக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட பேசுற தைரியம் கூட உங்களுக்கு கிடையாது. ஏளனமாக அவன் கூறி செல்ல ஏனோ மொத்த கோபமும் இப்போது யோகியின் மீது திரும்பியது. என்னுடைய நிலைமை என்னன்னு தெரியாம பேசிட்டு போறான். இவன் எல்லாம் என்ன பண்ணா தகும்? அவள் பற்களை நரநரவென்று கடிக்கும் போது அதோ அவளது அறைக்குள் ஏறி வருகிறான் கிருஷ்ணா. என்ன தூரிகை, பலியாடு வந்து தானா கழுத்து நீட்டிட்டு போற மாதிரி இருக்கு. பலியாடா? யாரு? யோகி தான். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. இங்க பாரு, அவன் இந்த ஆபீஸ்ல இருந்து தூக்குறதுக்கு நான் ஒரு சூப்பர் பிளான் போட்டு வச்சிருக்கேன். ஆனா அதுக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா எனக்கு தேவை. என்ன திட்டம் என்று கேட்க கூட அவளுக்கு மனமில்லை. யோகியை இந்த அலுவலகத்திலிருந்து அனுப்பி என்ன பலன்? இவனை அல்லவா இந்த அலுவலகத்திலிருந்து மூட்டை கட்ட வேண்டும். அவள் அமைதியாக அமர்ந்திருக்க, என்னாச்சு? முகத்துல எந்த சந்தோஷமும் இல்ல. அப்படியெல்லாம் இல்ல, சொல்லுங்க, என்ன திட்டம்? ஒரு கல்லுல 2 மாங்காய் அடிக்க போறோம் தூரிகை. புரியல. அன்னைக்கு அந்த கீதா என்னை பார்த்து ஏளனமா ஒரு சிரிப்பு சிரிச்சா அதை என்னால மறக்கவே முடியல. அதனால கீதா யோகி 2 பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சு நம்ம பழிவாங்க போறோம். எப்படி? அதாவது நம்ம கல்யாணம் நடக்கிற மண்டபத்துக்கு அந்த யோகிய நான் வரவழைச்சிடுறேன். நம்ம கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு தான் அவன் சொன்னான். அவனை எப்படி வரவழைக்கணும்னு எனக்கு தெரியும். வரவழைச்சிட்டா வரவழைச்சிட்டா கீதாவையும் யோகியையும் ஒன்னா ஒரு ரூம்ல தள்ளிடணும். அது எப்படி முடியும்? அதாவது யோகி கீதா ரெண்டு பேருக்கும் நம்ம ஜூஸ் கொடுக்குறோம். அந்த ஜூஸ்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துடுவோம். ரெண்டு பேரும் மயங்கிட்டா அப்படியே ரெண்டு பேரையும் ஒரு ரூமுக்குள்ள தள்ளிடலாம். அதுக்கப்புறம் நாமளே அவங்க ரெண்டு பேரையும் எல்லார்கிட்டையும் மாட்டி விட்டுடலாம். மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா யோகிக்கு கீதா மேல ஏதோ ஒரு ஆசை, அந்த ஆசையில தான் அவளை அடையிறதுக்காக அவ ஜூஸ்ல இவன் தான் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்தான்னு சொல்லி பழிய அப்படியே தூக்கி அவ மேல போட்டுடலாம். அவன் கீதா கிட்ட தப்பா நடந்துகிட்டானே நம்ம சொல்லிடுவோம். கீதாவோட மானமும் போகும், இவனும் மாட்டிப்பான். சாரால எதுவும் பண்ண முடியாத அந்த இடத்திலேயே இவனை அப்படியே விரட்டி அடிச்சிடுவாரு, வேலையில இருந்து தூக்கிடுவாரு. கீதாவும் அதுக்கப்புறமா ஆபீஸ் வர தயங்குவா. எப்படி ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. சட்டென்று தூரிகையின் முகம் 1000 சூரியன் உதித்தாற் போல் பிரகாசமானது. அவள் மனதில் வேறு ஒரு திட்டம் உருவாகிவிட்டது. சூப்பர் ஐடியா உற்சாகத்தோடு அவள் கூற, கீதாவுக்கு ஜூஸ்ல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து அவளை மணப்பெண் அறையில படுக்க வைக்க வேண்டியது உன்னுடைய வேலை. அங்கதான் எனக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுது. அந்த யோகிக்கு தூக்க மாத்திரை கலந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அதை நான் பாத்துக்கிறேன். தன் பாக்கெட்டில் இருந்த ஒரு காக்கி கவரை வெளியே எடுத்தவன், இதுலதான் தூக்க மாத்திரை இருக்கு, இதை பத்திரமா கையிலேயே வச்சுக்கோ, இதுல இருந்து 2 மாத்திரையை யூஸ் பண்ணா போதும், அதிகம் எடுத்தெல்லாம் போடாத, செத்துக்கிட்டு போயிட போறா. அதை மகிழ்ச்சியோடு வாங்கி கொண்டாள் தூரிகை. கீதாவுக்கு இல்லடா, உனக்கு தான் செக் வைக்க போறேன் மனதில் சிரித்து கொண்டாள். அதை எதையும் அறியாத கிருஷ்ணா, சார் 10 நிமிஷத்துல ஆபீஸ் வந்துடுறதா சொல்லியிருக்காரு, எல்லாரையும் மீட்டிங் ஹாலுக்கு வர சொல்லியிருக்காரு, நான் மீட்டிங் ஹாலுக்கு போறேன், நீ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்துடு. ஓகே. அவன் உற்சாகத்தோடு அவளது அறையிலிருந்து வெளியே சென்றான். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.